வணக்கம். Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்றேன். இன்றைய ஆன்மீக தகவல் ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் பற்றிய தகவலை தான் நாம் பார்க்க போகின்றோம். அன்பர்கள் அனைவருடைய பிரார்த்தனையும் ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் திருப்பாதங்களில் சமர்ப்பணம் செய்கின்றேன். நம்பிக்கையான நியாயமான பிரார்த்தனைகள் நிச்சயமாக கைகூடும். ஸ்ரீ அன்னையை ஏற்றுக்கொண்ட அளவில் பக்தியையும் பக்குவத்தையும் பவித்திரத்தையும் ஏற்றுக்கொண்ட அளவில் வாழ்க்கையில் அஸ்திவாரங்கள் தெய்வீக அஸ்திவாரமாக மாறும். நடக்காதது நடக்கும், தவிர்க்க முடியாதது என்பதில்லை என்று காண்பான். அவை உயர்ந்த பெருமாறுதல்களாலும் அதிசயிக்கக்கூடியதாகவும் இருக்கும். அவனுடைய அளவிலேயே அவை அமைந்திருக்கும். அவதூறுக்கே உரிய பெரும் சிறப்பின் அளவிலிருக்காது. அதை அவன் பேணி வளர்க்க வேண்டும். தானே அவற்றிலிருந்து விலகக்கூடாது. ஸ்ரீ அன்னையை நினைவாலும் நெகிழ்ந்த உணர்வாலும் உயர்ந்த பண்பாலும் ஆத்ம சமர்ப்பணத்தாலும் ஏற்றுக்கொண்ட அளவில் தவிர்க்க முடியாதது என்பது அன்பருக்கு இல்லை. மனித சுபாவத்தை பற்றியும் வாழ்வின் ரகசியங்களை பற்றியும் மனிதன் அறியாததில்லை என்ற கருத்தை, எவ்வளவு உயர்ந்த கருத்தை ஒருவர் இன்று ஞானோதயத்தால் கண்டுபிடித்தாலும் பழைய ஏடுகளில் புரட்டி பார்த்தால் எங்காவது அதை யாராவது எப்பொழுதாவது சொல்லியிருப்பார்கள் என்று மேதைகள் சொல்வது வழக்கம். அது உண்மை. மகாவிஷ்ணு மீது கொண்டுள்ள பக்தியில் தன்னை மிஞ்சியவர் இல்லை என்று நாரதர் நினைத்ததை அறிந்து பூவுலகில் ஏர் ஓட்டிக் கொண்டிருக்கும் ஒரு குடியானவனை காட்டி அவனே தனக்கு சிறந்த பக்தன் என்று நாரதரிடம் சொல்லி அதையும் ஒரு சோதனை மூலம் நிரூபித்தார் என்று ஒரு கதையுண்டு. பக்தி உயர்ந்தது என்பதை பயன்படுத்தி நான் சிறந்த பக்தன் என்று தன்னையும் தன்னில் நிறைந்துள்ள அகங்காரம் என்பதையும் உயர்த்துவது மனித குணம். இது மனிதனின் ஊறி போனது, மாற்ற முடியாது. மனிதன் வேறு, அவன் அகந்தை வேறில்லை. அகந்தையுடன் அவன் ஒன்றிவிட்டான் என்பது தொன்று தொட்டு நாம் அறிந்தது.
யோகம், தவம், பக்தி, பூஜை, சிஷ்ய பாவம், ஞானம், சேவை ஆகியவற்றை நாடினால் நான் அழிய வேண்டும். அது அழியும் அளவுக்கே நமக்கு பலனுண்டு என்பதை அஸ்திவாரமான தத்துவம். இவற்றை மேற்கொண்டவரும் நான் சிறந்த யோகி என தவம் பெரியது, என் பக்தி சிறியது, பூஜையில் வல்லவன் நான், எனக்கு மிஞ்சிய சிறப்பான சிஷ்யரிடம் ஞானமே பக்தியை விட உயர்ந்தது, சிறந்தவன் என்னை போல் சேவை செய்ய யாரும் இருக்கிறார்கள் என்ற உயர்ந்த தத்துவங்களை பாராட்டுவதன் மூலம் நான் முந்திக் கொண்டு வரும் நான் வந்தால் அது எந்த உருவத்தில் வந்தாலும் அங்கு இறைவனுக்குரிய சிறப்பு எதுவும் இருக்காது. நான் வரும் ரூபங்களை அறிய ஆன்மாவின் உண்மை இருக்க வேண்டும். உண்மை இருந்தால் நான் மேலே வருகிறதா என தெரியும் என்கிறார் ஸ்ரீ அன்னை. பூரண யோகத்தின் முதல் நிபந்தனை நான் அழிவது. நான் என்ற அகந்தை அகம்பாவம் அழிய வேண்டும் என்று ஸ்ரீ அன்னை சொல்கிறாங்க. ஸ்ரீ அன்னையை வழிபடுவதால் பலன் பெற முக்கியமாக தேவைப்படுவது அடக்கம். நான் என்பது பின்னணிக்கு போய் அழிந்து மறைய வேண்டும். அதன் மற்ற ரூபங்களில் அழிய வேண்டும். ஸ்ரீ அன்னையை வழிபட ஆரம்பித்த பின் காரியங்கள் தடையின்றி நடக்கும். ஏற்கனவே தடையாக இருந்தவை இப்பொழுது தானே நடக்கும். அப்படியும் குறையாகியுள்ள காரியங்களுக்காக பிரார்த்தனை செய்ய ஆரம்பித்தால் முதல் பிரார்த்தனையிலேயே அது பூர்த்தியாகும். தொடர்ந்து பிரார்த்தனை செய்தால் பூர்த்தியாகாதவை இல்லை என்பது அனுபவத்தின் கண்டவுடன் நான் வீரியம் கொண்டு எழுந்து தன்னை அலங்கரித்து கொண்டு ஆர்ப்பாட்டமாக மனதில் பறைசாற்றுவது என்னவென்றால் என் பிரார்த்தனை தவறாது என்பதாகும். அடுத்த நிமிடம் நிலைமை தலைகீழே மாறும். பிரார்த்தனை பலிக்காது. சிலருக்கு எல்லாம் பிரார்த்தனைகளும் பலிக்கும். முக்கியமான பிரார்த்தனை கிணற்றில் கல் போட்டாற் போல் இருக்கும். பிரார்த்தனையை ஓரளவுக்கு அதிகப்படுத்தினால் உள்ள சிக்கல் அதிகமாகும். இதுவரை எல்லாம் பலித்தது, இப்பொழுது இப்படி ஒரே அடம் செய்வது போல் காரியம் நகரவில்லை. ஸ்ரீ அன்னை மீது என் நம்பிக்கையை ஆட்டம் கண்டுவிடும் போல் இருக்கிறதே என்று மீண்டும் தியானம், பிரார்த்தனை, சமர்ப்பணம் ஆகியவற்றை மேற்கொண்டால் பிரச்சனை அசையாது, மேலும் கடினமாகும். இதுபோல் நடந்தால் நான் தீவிரமாக முன்னுக்கு வருவது என பொருள். வெற்றியும் தோல்வியும் நமக்குரியது.
மனித வாழ்வுக்குரியது. மனிதன் ஒரு காரியத்தை மேற்கொண்டால் நிச்சயம் வெற்றி பெறுவான் என்று சொல்ல முடியாது. அது அவன் கையில் இல்லை. ஸ்ரீ அன்னைக்கு தோல்வி இல்லை. ஸ்ரீ அன்னையை வாழ்வில் ஏற்றுக்கொண்டவருக்கு தோல்வி என்பதே கிடையாது என்பது ஒருவர் தன் வாழ்வில் கண்டவுடன் அன்னைக்கு தோல்வி இல்லை என்பதை மாற்றி என் பிரார்த்தனைக்கு தோல்வி இல்லை, எனவே எனக்கு தோல்வி இல்லை என்கின்றார். இதனால் நான் முன் வருகிறேன். அதன் பின் தோல்வி ஆரம்பமாகும். நான் எனும் அகந்தையும் மனிதனும் இரண்டர கலந்து விட்டதால் எங்கு நான் முனைப்போடு கிளம்பி வருகிறது என்பதை காண்பது சிரமம். இதில் பல நிலைகள் உள்ளன. அவை தன் அகந்தை நான் என்ற உருவில் தன் செயலில் வெளிவருவதை அறிய முடியாதவர். வாயால் பேசும் வரை தன்னை அறியாமல் பேசி காரியம் என வரும்பொழுது சுயநலம் வெளிப்படுவது தெரிந்து அதையே விரும்பி பின்பற்றுவது. நான் என்பதை சரி, அதுவே நிலை பெற வேண்டும் என்று நம்புபவர்கள். லட்சியமாக பல ஆண்டுகள் பேசி பேச்சு செயல்பட வேண்டிய நேரம் வந்த பொழுது தானும் மற்றவர்களைப் போல இருப்பதை முதல் முறையாக காண்பார்கள். நான் என்பதை வலியுறுத்தி பலன் பெறுவதை சாமர்த்தியமாக என நினைப்பார்கள். நினைத்ததை வெளியிட்டு பெருமைப்படுவார்கள். நண்பர்கள் இருவரும் சுயநலமானவர்கள், ரகசியமானவர்கள். ஒருவர் ரகசியம் 100%, அடுத்தவர் ரகசியம் 60%. சேர்த்து செய்யும் வேலையில் அடுத்தவருக்கு ஒரு வேலையை பற்றி சொல்லாதவரிலும் அடுத்தவர் 5-6 விஷயங்களை சொல்லி 7வது விஷயத்தை மறைக்கும் பொழுது என்ன மனிதர் இதை கூட சொல்லவில்லை என்றார். குழந்தைகளை வற்புறுத்தி உடலுக்கு நல்லது என்று சொல்லி 500 பேர்களை சாப்பிட வைத்த பொருளை தான் சாப்பிட ஆரம்பித்த போது இப்படி இருக்கும் என்று எனக்கு தெரியாது, எப்படி இதை சாப்பிட முடியும் என்று சொல்லி சாப்பிடாமல் இருந்தார். ஒருவர் அகந்தையை அழிப்பது அடிப்படையாக கொண்ட ஸ்தாபனத்தின் முக்கியஸ்தர். பிறர் சொல்வதை தான் ஏற்க வேண்டிய ஸ்தாபன நிலைமை ஏற்பட்டவுடன் என்னால் ஒருவருக்கு கீழ்ப்படிந்து செயல்பட முடியாது என்றால் எச்சில் என்பது மூட நம்பிக்கை.
என்று பல நாள் பேசியவர் ஒரு சந்தர்ப்பத்தில் மற்றொருவர் எச்சி இட்ட டம்ளரை குடிக்க நேரிட்ட போது, அட சனியனே, இதை மனிதன் சாப்பிட முடியுமா என்றார். திருட்டு கூட்டத்தில் ஒருவர் பிறரை அணுகி காரியங்களை மேற்கொள்ளும் பொழுது தன்னை அறிமுகப்படுத்தி கொண்டு எங்கள் கூட்டத்தில் என்னை தவிர அனைவரும் திருட்டு பசங்க என்று கூறி நம்பிக்கை ஏற்படுத்த முயன்றால், மேனேஜராக வேலைக்கு சேர வந்தவர் முதலாளியை பார்த்து, இந்த ஃபேக்டரியை 5 வருடங்களுக்கு பின் எனக்கே கொடுத்து விடுங்கள் என்று கேட்டார். நாட்டின் ஊழலை பற்றி 4 பேர் பேச ஆரம்பித்த போதே இனி தலைவராக வர லஞ்சம் வாங்காத ஒருவரை கண்டுபிடிக்க முடியுமா என ஒருவர் கேட்டார். பதிலுக்கு அப்படிப்பட்ட ஒருவரை நான் அறிவேன் என்று அதில் ஒருவர் சொல்லிய பொழுது யாரை நாட்டில் அவர் குறிப்பிட விரும்புகிறார்? அனைவருமே அவர் யாரை சொல்கிறாங்கன்ட்டு பார்க்குறாங்க. அவர் தன்னை பற்றி மிக அதிகமாக நினைப்புடையவர் என அறிந்த மற்றொருவர் உங்களை தானே அப்படி குறிப்பிடுகிறேன் என கேட்டார். தன் உயர்வின் சிறப்பை அதிகமாக நினைப்பது மனித இயல்பு. கூலிக்காரனுடைய மகன் படித்து பட்டம் பெற்று தொழில் நடத்தி செல்வம் பெற்ற பொழுது தன் தகப்பனாருக்கும் அவருடைய முதலாளி செய்த உதவியை மிக ஆர்வமாக விவரித்தார். தகப்பனாருடைய முதலாளி நிறைய நிலம் உண்டு, ரைஸ் மில் உண்டு. அவருக்கு 4 பிள்ளைங்க. பாகம் பிரித்த பொழுது எல்லா பிள்ளைகளுக்கும் ரைஸ் மில் யாருக்கு என்று நினைத்தவர் நிலத்தை பிரித்து கொடுத்து முதலாளி என் தகப்பனாரிடம் ரைஸ் மில்லை உனக்கு கொடுக்க விரும்புகிறேன், இன்று முதல் நீயே அதற்கு முதலாளி, அதற்கு ஒரு விலை நிர்ணயம் செய்து அதிலிருந்து வரும் வருமானத்தில் கொஞ்சம் கொஞ்சமாக அதை நாளடைவில் கொடுத்துவிடு என்று அவருடைய பிள்ளைகள் ஆட்சேபித்த பொழுது அவனும் எனக்கு ஒரு பிள்ளை என்று பதில் சொன்னார். தன் தகப்பனாரின் சேவை, விசுவாசம், அவருடைய முதலாளியின் பெருந்தன்மை ஆகியவற்றை ஆர்வமாக விவரித்தார். தன் தம்பி படிப்பில்லாமல் இருப்பதையும் தன் அண்ணன் முன்னுக்கு வர சிரமப்படுவதையும் அவர்களுக்கு தான் ஒரு சிறிதும் உதவ முன் வராததும் தவறாக படவில்லை அவர் மனப்பான்மை. என் தகப்பனாருக்கு அவர் முதலாளி உதவியது சரி, நான் அண்ணன் தம்பிக்கு உதவி செய்யாமல் இருப்பது சரி என்பதாகும். எல்லோருக்கும் எனக்கு உதவ வேண்டும், நான் யாருக்கும் உதவக்கூடாது என்ற தன் நிலைமையைக் கண்டு அவர் வெட்கப்படும் நிலையிலும் அவர் மனம் மாறவில்லை.
இது ஒரு அருமையான பதிவு. இந்த பதிவு மூலம் உங்களுக்கு என்ன தெரியுதுன்னா, நம்ம அகம்பாவம், சுயநலம், எதுவுமே சிந்திக்காமல் மற்றவர்களை பற்றி பேசுவது, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நன்றி உணர்வோடு இருக்கிறது, நன்றி உணர்வோடு இருந்தால் கூட தான் அதை மாதிரி நடக்காதது, அவற்றையெல்லாம் குறிப்பிடப்பட்டுள்ளது. அன்னையின் பிரார்த்தனை நிறைவேற வேண்டும் என்றால் நம்மிடம் உள்ள அகம்பாவத்தை நம்ம விட்டொழிக்க வேண்டும். நம்ம அடுத்தவங்களுக்கு நன்றியுடையவர்களாக இருப்பது மட்டும் இல்லை, நாமும் அவ்வாறு நடந்து கொள்ள வேண்டும். ஒரு விசுவாசத்துக்காக தன்னிடம் வேலை செய்தவருக்கு ரைஸ் மில்ல கொடுக்குறாங்க முதலாளி. அதனால் அவங்க முதலாளி ரைஸ் மில் கொடுக்குற அந்த நம்பிக்கையான நபரோட ஒரு மகன் படிக்கின்றான், மற்ற இருவர் படிக்கலை. படித்த மகன் என்ன சொல்கிறாங்கன்னா, தன் தந்தையின் விசுவாசத்திற்காக முதலாளி தான் தந்தைக்கு ரைஸ் மில்லை கொடுக்குறாரு தான் பிள்ளைன்னு சொல்லிட்டு, அது சரி. ஆனால் இந்த மகன் படித்திருக்கின்றான், படிக்காத தன் அண்ணன் தொழிலில் முன்னுக்கு வரணும்னு முயற்சி செய்கிறான், முடியலை. அவங்க தம்பி யாருக்குமே உதவி செய்ய வேண்டும் என்ற மனப்பான்மை இந்த பையனுக்கு இல்லை, மகனுக்கு இல்லை. அந்த மாதிரி அந்த மகன் வெட்கப்படுறான், நம்ம யாருக்குமே உதவி செய்யலை, நம்ம அண்ணனுக்கு உதவலை, தம்பிக்கும் உதவலை. ஆனால் வெட்கப்படுகின்றானே தவிர அவன் மனம் மாற்றம் அடையவில்லை. தான் அண்ணனுக்கோ தம்பிக்கோ உதவி செய்ய வேண்டும் என்ற மனமாற்றம் அடையவில்லை. இப்பேற்பட்ட குணங்கள் இருக்கும் இடத்தில் ஸ்ரீ அன்னையிடம் எவ்வளவு பிரார்த்தனை செய்தாலும் பிரார்த்தனை நடக்காதே. அகம்பாவம் உள்ள இடத்தில் ஸ்ரீ அன்னை வர அந்த இடத்துல அவங்க வர முடியாது, அவங்க அருள் செயல்படாது என்பது தான் இந்த பதிவில் நம் சொல்லப்பட்டிருக்கின்றது. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த பதிவை இதை தொடர்ச்சி நாளை பார்க்கலாம். நன்றி.